இந்த ரோஸ் பிளான்ட் ப்ரைஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பொன்மலை தாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் இங்கே சந்தை போடுவாங்க. பொதுவாக நாங்கள் ஒரு 11, 11:30 மணி போல் தாங்க இந்த இடத்துக்குலாம் போவோம். போகும்போது ரொம்பவே ரெகுலரான ரோஸ் தான் இருக்கும். எப்போவுமே நர்சரியில் பார்க்குற இந்த மாதிரி ரெகுலர் ரோஸ் பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு. ஸோ இந்த தடவை கொஞ்சம் சீக்கிரம் போகலாமேன்னு சொல்லி ஒரு 8:30 மணிக்கெல்லாம் இந்த இடத்துக்கு நாங்கள் போயிட்டோம். போனாதாங்க தெரியுது ஒரு ஒரு ரோஸுமே அவ்வளோ யூனிக்காக சூப்பராக இருந்துச்சு. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் வெல்வெட் ரோஸுங்க. இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்பவே ரேரான வெரைட்டி. இந்த பூலாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு பன்னீர் வெரைட்டி, ஒரிஜினல் நாட்டு பன்னீருங்க. இந்த பூ பாருங்களேன், பார்க்கறதுக்கு தாமரை மலர் மாதிரியே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். இந்த ரெட்டையும் இந்த எல்லோவையும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இதில் பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்பவே பெரிய பிளான்ட்டாக கிடைக்கிறது எல்லாமே சின்ன பிளான்ட்டாக கிடச்சிச்சுங்க. இந்த வெரைட்டிஸ் எல்லாமே 40 ருபீஸ் தான். இதில் ஜும்லியான்னு சொல்லி ஒரு வெரைட்டி இருக்கும், காமிக்கிறேன் பாருங்களேன். அதாவது ஐஸ்கிரீம் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பாட்டில் தான் கிடைக்கும். ஒரு 5 லிட்டர் பேக்கில் பெருசாக தான் கிடைக்கும். இதுதான் ஜும்லியா ரோஸு. இது எல்லாமே 40 ருபீஸ் தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி வாங்காமல் போகிறது? இதிலிருந்து நாங்கள் ஒரு 3 கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டோம். அது வீடியோ எண்டில் உங்களுக்கு சொல்கிறேன். இது பாருங்களேன் பிளாக் ரோஸுங்க. இந்த ரோஸ் எல்லாம் சின்னது கிடைக்கவே கிடைக்காது. 40 ருபீஸ்னால் டக்குன்னு நாங்கள் பார்த்து வாங்கிடணும். அதுக்கப்புறம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது தான் இந்த பிளாக் டைகருங்க. அங்கே கிட்டத்தட்ட 4 கடை இருந்துச்சு. அந்த 4 கடையில் இந்த பிளாக் டைகர் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. இது ஒன்று பிக் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஃபேவரட்டான வெரைட்டி ஜும்லியா ரோஸுங்க. இது ஒன்று எடுத்துட்டோம். 40 ரூபா தான். பிளான்ட்டை பாருங்களேன், செம்ம ஹெல்த்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளூ மூன் ரோஸு. இது ரொம்பவே ரேரான வெரைட்டி. ஸோ இது பார்த்த உடனே டக்குன்னு வாங்கிட்டாங்க. இதை நான் ரீபாட்டிங் பண்ணுறதை உங்களுக்கு தனியாக வீடியோ எடுத்து போடுறேன். இந்த பிளான்ட்டெல்லாம் உங்கள் ஏரியாவில் என்ன ப்ரைஸ் விற்கிறாங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.